அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்த்தி அரசாங்க விருது பெறுவீங்க. விளையாட்டு வீரர்களுக்கு வெளிநாட்டில் வெற்றி கொடு நாட்டில் பெரும் புகழை சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சிக்கலான காரியங்களை சிரமமில்லாமல் முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள் நல்ல ஒரு பலன்களை தரும். பங்கு பரிவர்த்தனை மற்றும் ஏற்றம் பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. நிலையான தொழிலுக்கு வலுவான ஒரு அடித்தளத்தை நீங்க அமைப்பீங்க. குரு நான்காம் இடத்துல இருக்காரு. மனதில் நினைக்கும் காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீங்க. புதிய வீடு வாங்குவீங்க. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல புதிய நுணுக்கங்களை புகுத்தி வாடிக்கையாளர்களை நீங்க சுண்டி இழுப்பீங்க. சனி ராசியிலேயே இருக்காரு. வாகனங்கள்ல செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் செல்ல வேணும். ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு இடையூறுகள் ஏற்படலாம். அதை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. தந்தையாருக்கு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடல் நலத்துல அக்கறை பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல குரு, ரண ருண ரேகஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல புதன், லாபஸ்தானத்துல சூரியன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நல்ல ஒரு பொருளாதார வளமும் மேன்மையும் உண்டாகலாம். நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடியதாக இருக்கு. செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்துல உங்களுக்கு குதூகலம் ஏற்படலாம். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். உத்தியோகர்களுக்கு சக ஊழியர்களின் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிலர் அதிகாரி அந்தஸ்து உயர்த்தப்படுவாங்க. வியாபாரிகள் செய்து வரும் தொழில சிறப்பான ஒரு பலன்களை காணலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வேலைகளை இப்பொழுது ஆரம்பிக்கலாம். தொழில நிதானமாக சிலர் தூரதேச பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெறலாம். புகழ் பாராட்டு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரலாம். மாணவர்கள் நல்ல ஒரு நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க.
மேல் படிப்பில் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதன்கிழமை தோறும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சந்தனம் குங்குமம் கொடுத்து வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்களின் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தெய்வ பக்தி மேலிடும். மனதில் நினைத்த காரியத்தை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படலாம். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரலாம். அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்வதால் அபராதம் கட்ட நேரிடலாம். சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானத்தை ஈட்டுவாங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். சிறப்பான ஆடை அணிந்து நீங்கள் உலா வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களிடம் பண்பு மிக்கவர்களிடம் உங்களுக்கு நட்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பணிகளும் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். தொழில பணியாளர்களின் ஒத்துழைப்பை குறைவால் உங்களுக்கு உற்பத்தி திறனை குறைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளியுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்பம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு சிரமமான ஒரு காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். பழைய பொருட்கள் விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். விரிவாக்கங்கள் செய்வதால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். நண்பர்கள் விரும்பி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்காது என்பதால் வெளியில் நீங்கள் கடன் வாங்க வேண்டி இருக்கும். அந்நியர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாம். வழக்குகள் எதுவும் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடியும். வராது என்று நினைத்த கடன் உங்களுக்கு வந்து சேரும்.
அலுவலகத்தில் வழக்கமான பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்வது அவசியம். சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாராக இருக்கு. பங்குதாரர்கள் எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். பாக்கிகள் வசூலாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் சற்று அமைதி குறைவான ஒரு வாரம். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தள்ளி போகும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா முப்பது ஜனவரி இரண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்று நான்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணு. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணுவுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கும்பராசியை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் நன்மைகளை வழங்குவார். சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட சங்கடங்கள் விலகும். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான வாரம் இது. ஜென்ம ராசிக்கால் சனி சஞ்சரிப்பதால லாபஸ்தானத்திலும் சூரியன் சஞ்சரிப்பதாலும் செல்வாக்கு உயரும். உடல்நலனில் இருந்த பாதிப்பு நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். சட்ட சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் விருத்தியாகும். பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி விலகக்கூடியதாக இருக்கு. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய அனைத்துமே ஒரு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.